அந்த இடத்த லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், இது வந்து ரொம்ப அருமையான இடம். அந்த பக்கம் நம்ம Thiruvallur railway station railway station railway station போயிடலாம். இந்த பக்கம் பைபாஸ் இடம். இது வந்து உங்களுக்கு திருப்புற திரு மலை மகா திருவார சுந்தரி அம்மன் பெரிய அம்மன் கோவில், ரொம்ப ஃபேமஸான கோவில் அது. நானே ஒரு வாட்டி நானும் ஒரு வாட்டி வந்து சாமி கும்பிட்டேன். இப்போ அந்த அம்மா அருளாலையும் இங்கே இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் கட்டிட்டு அவங்க பஸ்ஸில் ட்ரெயினில் வரதுக்குலாம் அருமையான இடம். இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
இப்போ என்னென்னா.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து திருவள்ளூருடைய சைட்டோடைய ப்ரீ புக்கிங்கில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி திருவள்ளூர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாப் ஆஃப் the சிட்டியாக மாறிட்டு இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூரில் இல்லாத கடைகள் கிடையாது, திருவள்ளூரில் இல்லாத ஸ்கூல்கள் கிடையாது, திருவள்ளூரில் இல்லாத காலேஜ் கிடையாது. ஓகேங்களா? இந்த சைட் எப்படி நம்ம வந்து அமைச்சிருக்கோம்னா திருவள்ளூருக்கும் நியர்பையில் இருக்கணும், கடம்பத்தூர் ஸ்டேஷனுக்கும் நியர்பையில் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி அமைச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீட்டு மனையை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த சைட்டை பற்றி முழுமையான விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சைட்டுக்கு பக்கத்தில் வீடுகளுக்கு மத்தியில் இருக்கனால நீங்கள் உடனே வீடு கட்டலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடையாளம் இனிமேல் திருவள்ளூரில் அமையற்று அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.